ஆத்ம வணக்கம். ஆலய வழிபாடுல ஐம்புலங்களுடைய நிலையும் தியான நிலையில ஐம்புலங்களுடைய நிலையும் நாம் பார்ப்போம். ஆலய வழிபாடுல கண்ணால் இறைவனை பார்க்கணும், காதால் அந்த மணி ஓசை மேளங்களை கேட்கணும், மூக்கால் அந்த வாசனை சாம்பிராணி ஊதுபத்தி இந்த வாசனையை நாம் நுகரணும், தீபம் தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும், தொடு உணர்வு. பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டோம்னாக்க சுவை அறியும் உணர்வு. அப்போ ஐம்புலங்களுமே வேலை செய்யணும் இதில் நம்மளுடைய ஆலய வழிபாடில். ஆனால் ஒரு தியான நிலையில் வெளியில் போகிற இந்த உயிர் சக்தியை, உயிர் சக்தி தான் வெளியில் பார்வையாகவும் கேட்கும் திறனாகவும் எல்லாம் வெளியாகி இருக்கு. இந்த உயிர் சக்தியை ஒருமுகப்படுத்தி நம்மளுடைய புருவ மத்தியில் கவனத்தை செலுத்தி ஒருமுகமாக நாம் இந்த சக்தியை அப்படியே உள்முகமாக திரும்பணும். இப்போ இந்த காது கேட்காது, கண்ணு பார்க்காது, மூக்கு நுகராது, நா சுவையறியாது, தொடு உணர்வு. இந்த உணர்வு ஐம்புலங்களையும் ஐம்புலங்கள் வழியாக வெளியேறக்கூடிய உயிர்த்தன்மையை ஒருமுகப்படுத்தி நாம் ஒரு நிலைக்குள்ள ஐம்புலங்களையும் அடக்கி நாம் உட்காரும் நிலை தான் தியானம். இந்த தியானத்தில் ஐம்புலங்களும் நாம் அடக்க முடியாது. நம்ம கவனிக்க கவனிக்க ஒருமுகப்படுத்தப்படுத்த அதுவாக அந்த நிலையை அடையும். இப்போ ஆலய வழிபாடில் ஐம்புலங்களுடைய நிலை புறத்தில் வேலை செய்யுது. ஒரு தியான நிலையில் ஐம்புலங்களுடைய நிலை வந்துட்டு அடங்குது. இதுதான் ஆலய வழிபாடுக்கும் தியானத்திலையும் ஐம்புலன்களுடைய நிலை. ஆத்ம வணக்கம்.